சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. எல்லோரும் பரபரப்பாக அவர் அவர்கள் வேலைகளை தொடங்கி இருப்பீர்கள். ஆனால் சற்று இதை மட்டும் சிந்தியுங்கள். இன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி என்று ஒரு புண்ணிய காலமாகும். பீஷ்மர் என்கின்ற தேவவிரதன் அனைவராலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவரே இந்த பூலோகம் மதத்திற்கும் சந்தனு மகாராஜாவிற்கும் கங்காதேவிக்கும் பிறந்த புத்திரன், ஏக சக்கராதிபதி. காலக்கிரமத்தில் அவர் சத்தியவானாக தன்னுடைய தந்தையின் வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திற்காக ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாமல் பின் மகாபாரத போரெல்லாம் நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆக அந்த பீஷ்மாச்சாரியார் என்ற தேவவிரதன் மனிதர்கள் எல்லோருக்கும், இந்த பூலோகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் பிதாமகராக விளங்குகிறார். ஆக அவருக்கு பிதாமகர் என்றே அழைப்பது வழக்கமாகும். அந்த பிதாமகர் பாரத போரிலே அர்ஜுனனால் அடிபட்டு உத்தராயணம் வரும் வரையில் அம்பப்படுக்கையில் இருந்து இன்றைய தினம் இறைவனை போய் அடைகிறார். அன்னாருக்கு சந்ததிகள் ஏதும் இல்லாத காரணத்தினால் நம் உலக மக்கள் எல்லோருமே அவருக்கு சந்ததிகளாகவும், தர்மசாஸ்திரத்திலே அவருக்கு இன்றைய தினம் பூலோகவாசிகள் அனைவரும் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று விதிக்கப்பட்டுள்ளது. அப்படி தர்ப்பணம் செய்வதால் நாம் ஓராண்டிற்கு தொடர்ந்து செய்த ஒரு புண்ணியம் நமக்கு வந்து கிட்டும். அதேபோல் தொடர்ந்து நம்மால் செய்யப்பட்ட பாவங்கள் விலகும் என்று கூறப்பட்டிருக்கிறது. நமக்கு சுலபமாக ஓராண்டு பாவங்கள் விலகவும் ஓராண்டு புண்ணியங்கள் சேரவும் இந்த பீஷ்ம தர்ப்பணத்தை ஜாதி மதம் பார்க்காமல் அனைவரும் செய்ய வேண்டும். இந்த மூன்றே மூன்று மந்திரங்களை கொண்டு அக்ஷதையை சேர்த்து நாம் அவருக்கு அர்க்கியம் கொடுக்க வேண்டும். அர்க்கியம் கொடுப்பதென்றால் இரண்டு கையிலையும் தீர்த்தத்தையும் அக்ஷதையையும் சேர்த்து சூரிய பகவானை பார்த்து கீழே தாரை வார்ப்பது அர்க்கியமாகும். அதை எல்லோரும் செய்யலாம். அப்படி முடியாமல் எல்லோரும் தன்னுடைய பணிக்காக நீங்கள் சென்று கொண்டே இருப்பீர்களேயானால் இந்த ஸ்லோக மந்திரங்களையாவது நீங்கள் நினைத்து பீஷ்மரை திருப்திப்படுத்துவதாக நினைத்து பாவித்து வந்தாலும் அந்த பலன் நமக்கு கிட்டும். ஆக அந்த மூன்று தர்ப்பண மந்திரங்கள் என்ன என்பதை நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்டு புண்ணியத்தை சேர்த்து பாவத்தை போக்கிக் கொள்ளுங்கள். முதலாவது ஸ்லோகம். ஓம் வையாக்ரபாதகோத்ராய தீக்ஷ்ணவிரததராய ச அபுத்ராய ததாம் யர்க்யம் சலிலம் பீஷ்மவர்மணே. இரண்டு கைகளிலும் அக்ஷதையும் தீர்த்தத்தையும் சேர்த்து சூரிய பகவானை பார்த்து கீழே விட்டுவிடுங்கள். பீஷ்மாய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். மறுபடியும் இன்னொரு தடவை தீர்த்தத்தையும் அக்ஷதையும் உள்ளங்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். கங்காபுத்ராய பீஷ்மாய சந்தனோராத்மஜாய ச அபுத்ராய ததாம் யர்க்யம் சலிலம் பீஷ்மவர்மணே. பீஷ்மாய நமஹ இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். மீண்டும் ஒரு முறை. பீஷ்மாய சாந்தனவோ பீமஹ சத்யவாதி ஜிதேந்திரியः ஆவிரத்பிரவாப்னோது புத்திரபௌத்ரோச்சிதாங்கிரிய. பீஷ்மாய நமஹ இதமர்க்யம் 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 அனேன அர்க்யப்பிரதானேன பீஷ்மாச்சாரிய பிரியத. இதன் பொருளை சுருக்கமாக பார்ப்போம். வையாக்ர கோத்திரம் என்ற கோத்திரத்தில் உதித்தவர், கடுமையான விரதத்தை மேற்கொண்டவர், அபுத்திராயா பிள்ளைகள் இல்லாதவர். அவர் முக்தியடைய இந்த அர்க்கியத்தை நான் கொடுக்கிறேன். கங்கைக்கு புத்திரனாக அவதரித்தவர், பீஷ்மர் என்ற கடுமையான தவத்தை உடையவர், சந்தனு என்ற மகாராஜாவுக்கு புத்திரனாக அவதரித்தவர், பிள்ளை இல்லாதவர். அவர் இந்த அர்க்கியத்தால் திருப்தி படட்டும். பீஷ்மர் சாந்தனவகா சந்தனு மகாராஜாவுக்கு பிறந்ததால் சாந்தனவன் என்று அழைக்கப்படுகிறார். சத்தியவாதியாக இருக்கிறார். சத்தியவாதி உண்மையே பேசக்கூடியவர். கூட சத்தியவதி போன அந்த மகாபாரதத்திலே சத்தியவதி அவருக்கும் இவர் பிள்ளை முறையாகின்றார். ஆகவே இவருக்கு சத்தியவாதியாகவும் சத்தியவதியின் புத்திரனாகவும் இருக்கின்றார். ஜிதேந்திர இந்திரியங்களையெல்லாம் அடக்கியவர்.
புத்த பௌத்திரர்களெல்லாம் ஒருவருக்கு செய்யும் அத்திமை கடமை போல நான் கொடுக்கும் இந்த அர்க்கியம் அவருக்கு நல்ல கதியை கொடுக்கட்டும் என்று பிரார்த்திக்கப்படுகிறது. இந்த அர்க்கியத்தினால் நாம் ஓராண்டு காலம் செய்த புண்ணியங்கள் வளரும், ஓராண்டு காலம் செய்த பாவங்கள் நீங்கும் என தர்மசாஸ்திரங்கள் கூறுகிறது. நாராயணா
நாராயண.